Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த வாழைத்தண்டை வச்சு நம்ம ஒரு chutney recipe தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி வாழைத்தண்டில் வந்து கூட்டு பொரியல் தான் பண்ணுவோம். இந்த மாதிரி chutney வச்சு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்படி chutney அடிக்கடி நம்ம வைப்போம். ஸோ அதை இதில் வச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். வாழைத்தண்டை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி தயிர்க்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கொஞ்சம் செவந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற வரமிளகா நான் வந்து ஒரு ஆறு சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காண்டி ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு ஏழு எட்டு இது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். புளி ஒரு சின்ன சைஸு நல்லா வதக்கிக்கலாம். chutney க்கோ thovayilukko வந்து வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்ந்து போட்டால் அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து ஒரே மாதிரி ஈவனாக செவந்திருக்கு. ஹையில் வச்சா வந்து கருகி போயிடும், ஒன்று கருகிரும் ஒன்று வேகாது. அதனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுக்கணும். அப்போ தான் ஈவனாக எல்லாமே நல்லா வறுபடும். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த chutney க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் இப்போவே, அப்போ தான் வதங்கும் எல்லாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு கொஞ்சம் ருசியாக இருக்கும். கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வாழைத்தண்டை நறுக்கி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தோம்ல, அதை புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைத்தண்டை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கங்க, அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏதாவது ஒரு வகையில் கூட்டு, பொரியல், இந்த மாதிரி chutney, சூப்பு, ஜூஸு எது மாதிரியாவது வாரத்தில் ஒன் டைம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், அந்த வாழைத்தண்டில் இருக்க தண்ணியே போதும். இப்போ இது வதங்கிறதுக்காண்டி மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக விடுவோம். இப்போ மூணு நிமிஷம் ஆச்சு.
நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வாழைத்தண்டு எல்லாமே. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும். ஆறுனா அரைச்சிக்கலாம். இப்போ அது நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் சேர்த்துருக்கேன். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஒரு தடவை இந்த ஸ்டைலில் அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட ஆரோக்கியமான valaithandu chutney ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, அடை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் வைக்கும்போது வந்து நம்ம வாழைத்தண்டு இதில் சேர்த்துருக்கோம்னு சொன்னால் தான் தெரியும், இல்லாட்டி தெரியாது. நார்மல் chutney டேஸ்ட்டு தான் இருக்கும். எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்கும், நம்ம வாழைத்தண்டில் ஹெல்த்தியாக ஒரு chutney பண்ணியிருக்கோன்னு. அதனால் இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.